அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 125. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 04/05/2024, சனி. எதற்கும் அஞ்சாதே, உங்களை நம்புங்கள், உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். அசிசியார் தன் மைந்தர்கள் அனைவரையும் தம்மிடம் அழைத்து இறை ஆட்சியை பற்றியும் உலகை வெறுப்பது பற்றியும் சுய வெறுப்பை மறுப்பது பற்றியும் உடலை ஒறுப்பது பற்றியும் இவை போன்று விளக்கியதோடு அவைகளை உலகின் நான்கு திசைகளுக்கும் அனுப்பும் திட்டம் கொண்டிருப்பதையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார். ஏனெனில் வறியதும் மலடானதுமான நற்செய்தியின் எளிமை 7 சகோதரர்களை பெற்றெடுத்திருந்தது. இப்போது அவர் மனமாற்றத்திற்கு அழைக்கப்பட்ட உலகில் உள்ள எல்லா நம்பிக்கையாளர்களையும் கிறிஸ்து ஆண்டவரில் பெற்றெடுக்க விரும்பினார். சாந்த பண்புள்ள அசிசியார் தனது மைந்தர்களிடம், செல்லுங்கள், நீங்கள் மக்களுக்கு அமைதியை அறிவிக்கும்போது பாவ மன்னிப்புக்கான மனம் திரும்புதலை போதியுங்கள். நெருக்கடிகளில் பொறுமையையும் இறைவேண்டலில் விழிப்பாயும் பணியில் சோர்வுறாமலும் பேச்சில் மிதமாகவும் பழகுவதில் கட்டுப்பாடோடும் சலுகைகளுக்கு நன்றி உள்ளவர்களாகவும் இருங்கள். ஏனென்றால் இவை அனைத்துக்கும் இறையரசு ஒன்று உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றார். கடவுளின் பணியாளருக்கு முன்பாக அவர்கள் தாழ்மையுடன் தலையில் மண்டியிட்டவர்களாய் கீழ்ப்படிதலின் கட்டளையை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். பின்னர் அவர் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக பேசினார்.
உங்கள் கவலையை ஆண்டவர் மீது போட்டுவிடுங்கள், அவர் உமக்கு ஆதரவளிப்பார். ஒவ்வொரு முறையும் சகோதரர்களுக்கு கட்டளை கொடுத்து அனுப்பி வைக்கும் போதெல்லாம் அவர் இவ்வாறு சொல்லும் வழக்கம் கொண்டிருந்தார். ஒரு நாளில் நீங்கள் ஏதாவது எந்த ஒரு பிரச்சனையையும் சந்திக்காத போது நீங்கள் தவறான பாதையில் பயணிக்கிறீர் என்பதை உறுதியாக நம்பலாம். அசிசியார் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்று அறிந்தவராக போதிப்பதை விட முதலில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை உணர்ந்து அவரும் மற்றொரு சகோதரரோடு உலகின் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு புறப்பட்டார். மற்ற அறுவரையும் உலகின் மற்ற 3 பகுதிகளுக்கு அவர் அனுப்பி வைத்தார். இவ்வாறு சிலுவை அடையாளத்தை வடிவமைத்தார். சிறிது காலம் கழித்து தனது அருமை பிள்ளைகளுடைய வருகைக்காக பரிவுள்ள பிரான்சிஸ் ஏங்கினார். அவர்களை ஒன்றாக தன்னால் கொண்டு வர இயலாத காரணத்தால் பிரிந்து போன இஸ்ராயலை ஒன்றாக சேர்த்தவரால் தான் முடியும் என்று அறிந்து ஜெபித்தார். அதனால் குறுகிய காலத்திலேயே அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப எந்த ஒரு மனித முயற்சியுமின்றி எதிர்பாராத விதமாக அவர்கள் அனைவரும் தெய்வீக இரக்கத்தின் மூலம் ஒன்றிணைந்தார்கள். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. இந்திய கலாச்சாரத்தை வெளி உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ள மெய்ப்பாடு கோட்பாடுகளில் தத்துவம் அசி என்பது முகாமையானது. அதன்படி மனிதன் என்பவன் பேரண்டத்தின் சுழலில் தூக்கி வீசப்பட்ட பொருள் அல்ல, அருள்வாழ்வு உணர்வு கொண்ட படைப்பு என்ற முறையில் அவன் பௌதீக சமூக உலகுக்கு மேம்பட்டவனாக மெய்ப்பொருளின் மாட்சிமையை தன்னகத்தே காண்பவனாக அமைவதால் மனிதன் என்பவன் புனிதனாகிறான். சமயம் என்பது கடவுளை பற்றிய ஒரு தத்துவ கோட்பாடு அல்ல.
அது அருள்வாழ்வு எழுச்சி பெற்று மெய்ப்பொருளை உணரும் நிலை. மெய்மையின் தத்துவம் அனுமானமாக இருக்கலாம். ஆனால் மெய்மையை பற்றி விமர்சனம் செய்வது வேறு, மெய்மையுடன் உறவு கொள்வது வேறு. கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருப்பது வேறு, தெய்வத்தன்மையை வாழ்ந்து காட்டுவது என்பது வேறு. உண்மையை முன்பே விரித்து தொகுத்து தெளிவு பாதையாகிவிட்டது என்ற எண்ணம் மனித மனத்தை அடக்கி அதன் சமய அறிவு வளர்ச்சியை தடை செய்கின்றது. மூலை முடுக்கிலும் மூலை முடுக்காயினும் குக்கிராமமாயினும் எல்லாவற்றின் மீதும் வெண்மதி தன் தன்னொளியை பரப்புகிறது. அதுபோலவே தன் எண்ணத்தின் சாளரங்களை விரித்து திறப்பதன் மூலம் தெய்வீக உண்மையை உணர்ந்து அதனை இதயத்தில் கொண்டு செல்லும் ஆற்றலை பெறாத மனிதன் எவனும் உலகில் இருக்க முடியாது. நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும், நாம் உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் தெய்வத்தன்மை நம்மிடம் உள்ளது. அத்தெய்வ சக்தியுடன் உணர்வு பெற்று ஒன்றுபடுவதே மனிதனின் குறிக்கோளாக அமைய வேண்டும்.